எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொந்தங்களும்? இன்னைக்கு ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு வீடியோ பதிவு இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இலவசம் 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 சொந்தங்களே, என்னதான்க்கா இலவசம்?
நம்ம கிட்ட ஒரு கிலோ கருவாடு வாங்கினா
நூறு கிராம் மாசி கருவாடு இலவசங்க.
சொந்தங்களே, ரொம்ப நாளா வந்து கேட்டுக்கிறீங்க, அண்ணா கருவாடு பிசினஸ் பண்ணுங்க பண்ணுங்க, உங்கள்ட்ட நாங்கள் கருவாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. கருவாடு எல்லாமே ரெடி ஆயிருச்சுங்க. நீங்க ஆர்டர் பண்றது மட்டும்தான் வேலை. நமக்குமே ஃப்ரீயா கொடுத்து நிறையா பண்ணணும் தான் ஆசை. ஆனால் நம்ம இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுமே வந்து ஸ்டார்ட் பண்ணி பெரிய அளவுக்கு வளர்ந்து பெரிய அளவுக்கு பணம் சம்பாரிச்சு தான் இன்னைக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால தான் இலவசமாக கொடுக்குறதுக்கு வந்து ரொம்பவே யோசித்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணித்தானே ஆகணும். அப்படி தாங்க ஆரம்பிச்சிருக்கோம். கருவாடு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது, ஊறுகாய் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு கிலோ கருவாடு வாங்கினா நூறு கிராம் மாசி கருவாடு தொக்கு இலவசங்க. அது நாகஜோதி அக்கா பண்ணக்கூடிய ஊறுகாயிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊறுகாங்க. அந்த ஊறுகாயை அவங்க இலவசமாக கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாகஜோதி அக்கா, இப்போ நம்மகிட்ட என்னென்ன கருவாடுகள் இருக்கு?
நம்ம கிட்ட நகர கருவாடு இருக்குப்பா. அப்புறம் காரா கருவாடு இருக்குப்பா.
ம்,
அப்புறம் வந்து இது தொண்டன் கருவாடுப்பா. சூட மாதிரிக்கே இருக்கும்ல தொண்டன், அந்த கருவாடு.
தொண்டங்கருவாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜெனி.
இது நான் மத்தி கருவாடோட நல்லா இதான் சொல சொலையாக வருங்கப்பா.
பச்சை மீன் அரைச்சிருங்க, அவிச்சு புட்டு பண்ணலாம்.
அவிச்சு ஆ
ஆனா இல்லைன்னா முள்ளு இருக்கும் கொஞ்சம்.
கொஞ்சம் முள் இருக்கும், அவ்வளோதான்.
முள் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அப்புறம் மத்தி கருவாடு இருக்குப்பா, சூட கருவாடு.
ஆஹா, மத்தி கருவாடுக்கு மேலே வேணும் கருவாடு.
அப்புறம் பண்ணாவிலேயே சின்ன கத்தாழை கருவாடுன்னு சொல்லுவோம்லப்பா, அந்த கருவாடு.
நான்
அப்புறம் வந்து நெத்திலி கருவாடு இருக்குப்பா.
நெத்திலி நல்லா பருசா இருக்கே.
நல்லா கரு நெத்திலி காரம் எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லா மக்களுமே அன்றாட வாங்கக்கூடிய கருவாடு வகைகள் மட்டும்தான் நம்ம கையில இருக்குதுங்க. பெரிய பெரிய கருவாடெல்லாம் இன்னும் ரெடி பண்ண கிடையாது. ஆனா நீங்க ரெடி பண்ணி கேட்டா நாங்க ரெடி பண்ணி தருவோம். அதே மாதிரி கருவாடு கடைகள் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டாலும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால முடிஞ்சதை உங்களுக்கு நாங்க பண்ணி தருவோங்க.
பண்ணா
நீங்க கருவாடு ஆர்டர் பண்ணுங்க, உங்களுக்கு மன திருப்தியா எல்லாமே கிடைக்கும். என்ன ஜெனிமா?
ஆமா
ஆ அப்புறம்
ஏன்னா நாகஜோதி அக்காவும் வந்து ஒரு கஷ்டப்பட்ட இடத்துல இருந்தா வராங்க. இன்னும் இதுல முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க சொல்லணும்னா, அவங்க வீட்டுல நாகஜோதி அக்காவுடைய உழைப்பு மட்டும்தான். என்னால முடிஞ்ச வரையும் அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். நீங்களும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.
சொந்தங்களே, நம்மள்ட்ட கருவாடு ரெடி ஆயிட்டு கடல் மீன்ல ஊறுகாயுமே ரெடி ஆயிட்டு சொந்தங்களே. ஆர்டர் பண்றதுக்கான நம்பர் வீடியோ கீழே இருக்கு, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறங்க சொந்தங்களே. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே. என்ன நாகஜோதி அக்கா, இதனால நம்ம சொந்தங்கள்ட்ட சொல்லுங்க,
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம்ப்பா. நம்மகிட்ட வந்து இப்போ ஊறுகாயும் ரெடியாக இருக்குது, கருவாடும் ரெடியாக இருக்குது. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா எல்லாரும்.
சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. நாகஜோதி அக்கா, உங்க ஊறுகாய் பிடிச்சி போய் சர்மி அக்கா உங்களுக்கு ஒரு சேலை கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனா நான் நான் லைவ் பண்ணும்போது நான் சேலையை விரிச்சு பார்த்தேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சரி.
உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு விரிச்சு பார்த்து சொல்லுங்க. அது எடுப்பா கருவாட்டை
நம்ம கோயம்புத்தூர் சருமி அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
விரிச்சு பாருங்க நல்லா.
ம், கலர் பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு சரிமி அக்கா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருக்கு சாரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு.
நல்லா ஈஸ்டர் கிட்டலாம் கோய்.
ம் நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா சருமி அக்காவுக்கு.
சர்மி அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாசனை
ஆனால் இப்படி மீன்களை பார்க்கறது வந்து ஒரு அறுபது நாள் வரைய கடினம் தான் சொந்தங்களே. விசைப்படகுகள் கடலுக்கு போனால் மட்டும்தான் இந்த பண்ணை கருவாடை பார்க்க முடியும், நெத்திலி கருவாடை பார்க்க முடியும். ஆனால் சால மீன் கருவாடு வந்து எப்பொழுதுமே கிடைக்கும் சொந்தங்களே. காரா கருவாடும் அப்படித்தான், விசைப்படகுகள் போனாதான். இப்போ நீங்கள் பார்க்குற கருவாடு வகைகள் எல்லாமே விசைப்படகுல வரக்கூடிய கருவாடுகள்.
நல்லா நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு.
ஆனால் பயங்கரமாக இருக்குது கருவாடு வகைகள்லாம் சூப்பராக இருக்குது.
நல்லா வந்து சுத்தமா நீட்டா இருக்கு.
நல்லா சுத்தமாக இருக்கு.
கருவாடு தேவையாக இருந்தாலும் சரி, ஊறுகாய் தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற அவசியம் கிடையாது. நாங்கள் கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே எங்களுக்கு கால் பண்ணி பேசி உங்களுக்கு மன திருப்தியாக இருக்கும்போது நீங்கள் கருவாடு வாங்கலாம். அப்படி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளாலே ஆர்டர் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நேரடியாக மக்கள் நம்மள்ட்ட கால் பண்ணி கேட்டு நல்லா விசாரித்து அவங்களுக்கு மன திருப்தி ஆனதுக்கப்புறம் நம்மள்ட்ட வாங்கினா போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தூங்கிட்டாங்களாக்கு?
தூங்கி தூங்கி விழுறாங்க.
என்னத்தா அத்தை கருவாடை சொட்டி ஒன்றும் சொல்லாம தூங்கிட்டிய.
நல்லா கால் எடுத்து ஆர்டர் பண்ணுங்க சொந்தங்களே, நல்லா கருவாடு வாங்கலாம்.
நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அண்ணா கருவாடு பிஸ்னஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு.
அப்பா.
நாகஜோதி அக்கா உயரும் போது கண்டிப்பா என்னையும் உயர்த்துவாங்க.
ஆமா கண்டிப்பா.
ஆமா, நீங்க நாகஜோதி அக்கா கருவாடு, நாகஜோதி அக்கா ஊறுகாய்ன்னு நினைக்காதீங்க.
இது
அது நம்ம ஊறுகாய் நம்ம கருவாடுன்னு நினைங்க. நான் எப்படி வாய் வார்த்தையா உங்களை சொந்தங்கள்னு சொல்றது கிடையாது, நான் மனசார தான் சொந்தங்கள்னு சொல்றேன். நாகஜோதி அக்கா உயரும் போது என்னை உயர்த்துவாங்க. என்னை உயர்த்த நினைச்ச நீங்களும் என்னோட சேர்ந்து உயர்வீங்க சொந்தங்களே.
நீங்க வாங்கலைனாலும் கருவாடு ஒரு நாலு சொந்தங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவை ஷேர் பண்ணி சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.